திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோநந்தா, அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் சென்னை ஜோதிட பிரபஞ்ச குழுவின் ஒருங்கிணைப்பாளர். நம்ம இந்த சீரீஸில் ஜோதிட ரீதியான தீர்வுகள் அப்படிங்கிறத சீரீஸில் பார்க்குறோம். இந்த இதில் ஜோதிட ரீதியான தீர்வுகளை நட்சத்திர ரீதியான தீர்வுகள், நாமயோக ரீதியான தீர்வுகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நட்சத்திர ரீதியான தீர்வுகள் அப்படிங்கிறத வந்து நம்ம விலாவரியாக நம்ம நேரடி வகுப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னோட்டமாக என்ன பண்ணலான்னா, நட்சத்திரங்களை எப்படி பயன்படுத்தணும், ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் என்னென்ன விஷயங்களை செய்யணும், முக்கியமாக என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நேரடியாக நேரடி வகுப்பில் கிளியரான ஒரு இதை கொடுக்க போகிறோம். அதில் முன்னோட்டமாக சில நட்சத்திரங்களுக்கு வந்து கல்யாண மண்டபம் பக்கம் போகக்கூடாது. சில நட்சத்திரங்கள் நேரடியாக போய் மாமிசங்கள்லாம் வாங்கக்கூடாது. இறைச்சி கடைக்கு நேரடியாக போய் அவங்க வந்து அந்த மாமிசங்களை வாங்கிட்டு வர்றதை தவிர்க்கணும். இது சில நட்சத்திரங்கள் வந்து மழையில் நனையக்கூடாது. சில நட்சத்திரங்கள் வந்து மூக்குத்தி போட அணியக்கூடாது. இது மாதிரி நிறைய எண்ணற்ற சூட்சமங்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப வேலிடான சூட்சமங்கள். இதுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. பொதுவாக நட்சத்திரம் மட்டும் தெரிஞ்சாவே அவங்க என்ன செய்யலாங்கிறத விட என்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான சூட்சமான தகவல்களெல்லாம் நம்ம நேரடி வகுப்பில் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சியில் நடக்கிற நேரடி வகுப்பில் கலந்துக்க போ சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ நேரடியாக அங்கே வந்து பயன்படுமாறு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.